கடகராசிக்கு சனி வக்ர பயிற்சி பலன் எப்படி இருக்கும்?
பல சுமைகளை தாங்கிக் கொள்ளக்கூடிய ஒரே ராசி கடகம் சார். குழந்தைகளுக்காகவும் தன் மனைவிக்காகவும் தன் தந்தைக்காகவும் தன் தாய்க்காகவும் ஒருத்தன் ஓடி தன் சுமைகளை, குடும்ப சுமைகளை தாங்கி சார், ஒரு பெண்ணால பயங்கரமா பாதிக்கப்பட்டிருப்பான். அவன் எப்ப தெரியுமா குணமாவான்? நீங்கள் இறைவனையே வழிபடலை, இறைவன் நம்பிக்கையே இல்லைன்னா கூட, உங்களுக்கு இல்லைன்னா கூட இறைவனுக்கு உங்களை பிடிக்கும் சார். வக்ரசனி என்ன பண்ண போகுது? நாங்க என்ன பண்ணணும்னா, எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு சார், திருப்பதி பெருமாளை அப்படியே நீங்க லைவா பார்க்கக்கூடிய ஒரு கோவில்.
ம் நிச்சயமா. எந்த ஆலயம் சார்? இப்ப குருன்னு கேட்பாங்க நம்ம ஆளுங்க, எந்த ஆலயம் சொல்லுங்க அப்படிவாங்க.
அதாவது சிவன் மேல் பெருமாள் நிற்கக்கூடிய ஒரு ஸ்தலம் என்றால் நம்ம பெங்களூர் பைபாஸ்ல.
ஐயா சுகமே சொல்லுங்க ஐயா.
சுகமே சொல்ற சார்.
ஐயா, கடக ராசிக்கு சனி வக்கர பயிற்சி எப்படி இருக்க போவீங்க?
ம்
ஏன்னா ஆல்ரெடி பயங்கர அடி வாங்கிட்டாங்க, இப்ப வேற சமசப்தமா சனி பார்க்குதுன்றாங்க. கடக ராசிக்கு சனி வக்கர பயிற்சி பலன் எப்படி இருக்க போகுது?
என்ன சார், கடகத்தை பொறுத்த வரைக்கும் நான் விஆர்எஸ் வாங்க மாட்டேன்னு சொல்ற ஒரு ராசினா கடகம் தான். விஆர்எஸ் என்பதை நான் வாங்க மாட்டேன் சார். ஒரு பெண் வந்து கடகராசின்னு வைங்களேன், எண்பது வயசாயிருக்கும், மருமகளும் பெண்ணும் வீட்டுல இருப்பாங்க. கெஸ்ட் வந்தா இவங்க தான் முதல்ல கிச்சனுக்கு போவாங்க.
ம் எண்பது வயசுக்காரவங்க.
எண்பது வயசுல இவங்க போய் செஞ்சாதான் அவங்களுக்கு அது திருப்தி. கடகராசி.
ம்
சரி, ஒரு ஆணாக இருந்தாலும் சரி, சரி வேலையில ரிட்டையர்மெண்ட் பண்ணிட்டாங்க சார், இவங்க இன்னும் ரெண்டு வருஷம் நான் சேர்த்து வேலை செய்யறேனே, நான் ஆரோக்கியமா தான் இருக்கேன்னு சொல்லுவாங்க.
ம் இல்லைன்னா வேற ஏதாவது பார்ட் டைமா இன்சூரன்ஸ் அந்த மாதிரி ஏதாவது ஒர்க்கா பார்த்துட்டு.
அப் வேற எதனா ஒரு ஜாப் எடுத்து வெளியே போய் வேலை செய்ய ஆரம்பிப்பாங்க, இல்ல ஒரு தொழில் தொடங்குவாங்க. ரிட்டையர்மெண்ட் ஆகிற வயசுல வாலிப வயசு மாதிரி ஒரு தொழிலை வேற தொடங்குவாங்க. இந்த கடகம் வந்து நோ விஆர்எஸ் கிடையாது சார்.
ம்
எவ்வளவு அடிச்சாலும் சரி, நான் சுமையை சுமப்பட்டேன், நான் சுமப்பேன், சுமப்பதற்காகவே பிறந்தவன் நான் அப்படின்னு வாலண்டரியா சுமக்கும்.
ம்
பல சுமைகளை தாங்கி கொள்ளக்கூடிய ஒரே ராசி கடகம் சார்.
ம்
அதனாலதான் அந்த இடத்துல சந்திரனுடைய வீடா வச்சான் சார். நண்டு பாருங்க சார், ஒரு பாத்திரத்துல ஏறும், கிட்ட வரும், வழுக்கி தொப்புன்னு விழும்.
ம்
மறுபடியும் ஏறும், வெளியே தப்பிச்சு வந்துடலான்னு மறுபடியும் தொப்புன்னு விழும் சார். இந்த கடகராசி பாருங்க, தன் நண்டை உடம்பில் சுமந்து கொண்டு, குட்டிகளை சுமந்து கொண்டு போகும் வரப்பல. இந்த குணம் வந்து கடகராசிக்கு அப்படியே இருக்கும் சார். தன் குழந்தைகளுக்காகவும் தன் மனைவிக்காகவும் தன் தந்தைக்காகவும் தன் தாய்க்காகவும் ஒருத்தன் ஓடி தன் சுமைகளை, குடும்ப சுமைகளை தாங்கி வெளியே கஷ்டத்தை சொல்லாம நல்லா இருக்கிற மாதிரி நடிச்சுக்கிட்டு ஒருத்தன் வாழறான்னா அவன் கடகராசி தான் சார்.
ம் பார்க்காமே சொல்லிடலாம், ஜாதகத்தை பார்க்காம சொல்லிடலாம் கடக ராசின்னு.
இளம் வயசு, நிறைய சுமைகளை அவன் தாங்கி, அக்கா கல்யாணம் பண்ணணும், அண்ணனுக்கு வந்து அடிபட்டுச்சு, ஹாஸ்பிட்டல் செலவு இருக்கு, இப்படி எல்லாம் சிறிய வயதிலே குடும்ப சுமைகளை தாங்கி கொண்டு ஒருத்தன் ஓடி. சார் கடகராசிக்கிட்ட ஒரு பிரச்சனை என்ன தெரியுங்களா? வேலையில கோச்சிட்டு டக்குன்னு தூக்கி போட்டு போக மாட்டான் சார்.
ம்
அந்த சுமையை தாங்கிப்பான். இன்னும் வேலையா, சரி இன்னைக்கு எட்டு மணி வரைக்கும் வேலை வாங்கினீங்க, டக்குன்னு எட்டு மணிக்கு வந்து இன்னைக்கு நைட்டு வெளியூர் போகணும் வாப்பா அப்படின்னு கூட்டினாலும் கிளம்பி வருவான்.
ம்
ஏன்னா அவனை பொறுத்த வரைக்கும் அவன் ஃபேமிலியில ஆயிரத்தி எட்டு பிரச்சனை இருக்கு.
ஓகே.
அந்த கமிட்மெண்ட்டுக்காக இவன் எல்லாத்தையும் அட்ஜஸ்ட் பண்ணி போவான். ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் அட்ஜஸ்ட் பண்ணி போவான். ஏன்னா கடகம் என்றாலே சுமை தாங்கி சுமை தாங்கி சுமை தாங்கி தான்.
ம்.
சுமையை தாங்கக்கூடியது தான் கடகம். அது எந்த விதமான துளி அளவு மாற்று கருத்து இல்லை சார்.
சனி போச்சு, ராகு வந்துருச்சு, எங்களை போட்டு பாடா படுத்துன்றாங்க
இப்போ அஷ்டம சனி விலகிட்டாரு, அஷ்டமத்துல ராகு.
வந்து. ஆ.
இப்போ என்னதான் பாவம் அந்த கடகம் அப்படின்ற மாதிரி யோசிக்க வச்சிருது. அப்போ இந்த கடக ராசிக்கு என்னன்னா எட்டுக்குரியவன் வக்ரமாவது சிறப்பான சிறப்பு சார்.
ம்.
ஒரு ராசிக்கு எட்டுக்குடியன் வக்ரம், கெட்டவன் கெட்டுட்டான். ஆனா அவன் கெட்டு போனாலும் என்ன பண்ணிட்டானா மறுபடியும் எட்டாம் இடத்தை ரிவர்ஸ்ல பாக்குறான்.
ம்.
வக்ர கிரகத்துக்கு பன்னெண்டாம் பார்வை உண்டு. அப்ப என்னதான் சார் பண்ணணும்னா சார், முல்லை முள்ளால் எடு.
ம்.
சார் ஒரு பெண்ணால பயங்கரமா பாதிக்கப்பட்டிருப்பான். அவன் எப்ப தெரியுமா குணமாவான்? அவனுக்கு திருமணமான பிறகுதான் குணமாவான். அவனுக்கு திருமணமான பிறகு அவனுடைய பாஸ்டெல்லாம் இந்த மனைவி கிட்ட சொல்லி நான் இப்படி எல்லாம் கஷ்டப்பட்டேன், இந்த பெண்ணை என்னை ஏமாத்தியதுன்னு சொன்ன பிறகுதான் அவனுக்கு மனசுல அந்த பாரமே இறங்கும்.
உண்மையை சொல்றது மறைக்க தெரியாது.
உண்மையை சொன்ன பிறகுதான், மறைக்க தெரியாது.
நல்ல விஷயம் சார். கடகத்தை
சரிங்களா? உண்மையில ரொம்ப நல்லவங்க சார். அதனாலதான் அந்த சுமையை வந்து இறைவன் என்ன பண்ணிட்டான், கடகத்து மேல எதுவுமே வச்சுட்டான். தாங்குடா, நீ மட்டும் தான் தாங்குவ. தாய் எப்படி சந்திரன் தாய் எப்படி தாங்குறாளோ அந்த மாதிரி இந்த கடகம் தாங்கும் சார்.
தாயுள்ளம் கண்டவர் இல்ல, சந்திரன் இல்ல,
இந்த பூமி தான் சார் நம்மளை தாங்குது. பூமி. அதனாலதான் பெண் வந்து பூமி பூமின்னு சொல்றோம். பூமி தாங்குது. நீ இடிச்சாலும் தாங்கும், போர் போட்டாலும் தாங்கும், ஒரே இடத்துல பத்தாயிரம் டன் பில்டிங் கட்டினாலும் தாங்கும், அனைத்தையும் தாங்கும்.
எவ்வளவு கழிவை போட்டாலும் அது தாங்கிக்கிறது.
நீ அமிர்த கங்கை நதி ஓடுறதும் பூமியில தான், சாக்கடை ஓடுவதும் பூமியில தான், எல்லாத்தையும் தாங்கி. அதனாலதான் பெண் தாங்குவதற்காகவே பிறந்தவள். பொறுத்தால் பூமி ஆழ்வார். அது பெண்ணுக்கு தகும், அந்த கடகத்துக்கும் தகும்.
ம்.
இவ்வளவு பொறுமையா இருந்த கடகத்துக்கு ஒரே ஒரு விஷயத்தை நான் சொல்லுகிறேன், நீங்கள் இறைவனையே வழிபடலை, இறைவன் நம்பிக்கையே இல்லைன்னா கூட, உங்களுக்கு இல்லைன்னா கூட இறைவனுக்கு உங்களை பிடிக்கும் சார்.
ஆ.
நீங்க இறைவனை பிடிக்கதா இல்லையா மேட்டர், ஆனா இறைவனுக்கு கடகத்து மேல ஒரு பற்று உண்டு சார்.
ம்.
அவன் நம்ம ஒரு கம்பெனி வச்சிருக்கோம், பன்னெண்டு பேர் நம்ம கிட்ட வேலை செய்யறாங்க, பன்னெண்டு ராசி. இதுல கடக ராசிக்காரன் மட்டும் ஹார்ட் ஒர்க் பண்றான்னா அந்த ஓனருக்கு பிடிக்குமா பிடிக்காது?
பிடிக்கும் பிடிக்கும்.
நிச்சயமா பிடிக்கும். அவன் உழைக்கிறான் சார், குடும்பத்துக்காக உழைக்கிறான், தன் மனைவிக்காக உழைக்கிறான், பையனுக்காக உழைக்கிறான். சரி பையன் ஓரளவுக்கு செட்டில் ஆயிட்டாயா அப்படின்னு விஆர்எஸ் உட்கார முடியாது சார். அப்பதான் மனைவிக்கு ஒரு ஹெல்த் இஷ்யூ வரும். சரி மனைவிக்கு கிளியர் ஆச்சுன்னு உட்கார முடியாது, அப்பதான் பொண்ணுக்கு ஒரு வேலை வரும். இந்த மாதிரி தொடர்ந்து ஓடிக்கொண்டே சுமைகளை சுமந்து கொண்டு ஓடுகின்ற கடகத்துக்கு இந்த இயற்கையோட பரிபூர்ண அனுகிரகம் உண்டு.
Super super.
அதுல எந்த விதமான மாற்று கருத்துமே இல்லை, அதான் உண்மை.
ம்.
அப்போ இந்த சுமை தாங்கிக்கு என்னதான் சார், இப்ப லைஃப் லாங் நம்ம சுமை தாங்கி தான் ஆகணுமா? வேற வழியே இல்லையா? நாங்க சுமை தாங்கி சுமை தாங்கியாவே இருக்கிறோமே. இப்ப வக்ரசனி வந்து எட்டாம் இடத்தை வேற பாக்குதே, தன்னுடைய மூணாம் பார்வையாக என்னுடைய ஏழாம் இடத்தை வேற பார்க்க போகுதே.
ம். ம்.
வக்ரசனி என்ன பண்ண போகுது? நாங்க என்ன பண்ணணும்னா, எங்கேயுமே இல்லாத ஒரு சிறப்பு ஒரு விஷயத்தை சொல்கிறேன். உங்களுக்கு எந்த பிரச்சனை இருக்குதோ அந்த பிரச்சனையை தீர்ப்பதற்கு அந்த ரூட்ல தான் நீங்க வந்து போகணும். ஒரு முள்ளு குத்துக்கிச்சுன்னா இன்னொரு முள்ளு எடுத்து அந்த முள்ளு எடுத்துடலாம். ஆனா எடுத்துடலாம் பின்னும் அதுவும் ஒரு முள்ளு ஊக்கு மாதிரி தான், அதுவும் ஒரு முள்ளு மாதிரி தான்.
இல்லை ஒரு பின்னூசி வச்சா எடுத்துடலாம். ஒரு ஊக்கு மாதிரி முள்ளு மாதிரி தான்.
அப்ப நீங்க வெயிட் தூக்குறீங்கன்னு தெரிஞ்சு போச்சு. எட்டாம் அதிபதி கெட்டுட்டான்னு சந்தோஷப்பட்டா கூட அவன் மறுபடியும் பன்னெண்டாம் பார்வையை தன்னுடைய எட்டாம் இடத்தை வேற பார்க்கறான். எட்டாம் அதிபதி கெட்டு எட்டாம் இடத்தை பார்க்கறான். அப்ப இந்த டைம்ல வந்து நம்மளுக்கு வந்து எட்டாம் இடத்தை எட்டாம் அதிபதியை வக்ர பார்வையால் பார்ப்பது ஆயுள் சார்ந்த விஷயங்களுக்கு பாதகத்தை கொடுத்துருமா? நிறைய பேருக்கு பயம் வரலாம்.
ம்
தன்னுடைய மூணாம் பார்வையை ஏழாம் இடத்தை மகரத்தை வேற பார்க்கறான். கணவன் மனைவிக்குள்ள பெரிய பிரச்சனை வந்துருமா அப்படின்னு சில பேர் யோசிக்கலாம். கிடையாது. எப்பொழுதெல்லாம் எட்டாம் அதிபதி கெட்டு விடுகிறாரோ அப்பொழுதெல்லாம் நீங்கள் தப்பித்து விடுகிறீர்கள்.
ம்
ஒரு திரிகோணாதிபதி கேந்திராதிபதி கெட்டாதான் பயப்படணும். எட்டு கூடியவன் பன்னெண்டு கூடியவன் கெட்டுட்டானா நீங்க பயப்படக்கூடாது, பயப்பட வேண்டாம், பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை.
ம் ம் ம்
சார் உங்களுக்கு தீங்கு விளைவிக்கிறான் ஒருத்தவன், அவன் இப்ப கஷ்டத்துல மாட்டிட்டான், ஜெய் ஜெய் லாக்கர்ல போட்டாங்க.
இல்லை எங்கேயோ போய் ஜெயிலில் மாட்டி நூற்றி பத்து ரூபா உள்ள இருக்கிறான். ஆ ம்
நீங்க ஏன் சார் பயப்படணும்? அவனை ரிலீஸ் பண்ணி விட்டாதான் நீங்க பயப்படணும்.
ம்
புரியுதுங்களா? இப்போ நீங்க ஜாமீன்ல வெளியே வந்து இருக்கீங்க, உங்களை கொலை பண்றதுக்கு ஒரு ரெடியா இருக்கிறான். இப்ப அவனை குச்சிக்குள்ள போட்டாங்கன்னா நீங்க ஃப்ரீயா தானே சுத்த போறீங்க.
ஆமா ஆமா ஆமா.
அதனாலதான் சொன்னான், கெட்டவன் கெட்டிடில் கிட்டிடும் ராஜம். கெட்டவன் கெட்டு போயிட்டான், இன்னும் அவனே கெட்டு போயிட்டான், அவன் எப்படி உங்களை வந்து பாதிப்பு?
ம்
அவனை காப்பாத்திக்கிறதுக்கே அவனுக்கு நேரம் இல்லை. அப்ப எட்டாம் அதிபதி கெட்டு போயிட்டான், அதுல ஒரு சந்தோஷம். ஆனால் அவனுடைய பார்வை எட்டாம் இடத்துல இருக்கு. அவன் கெட்டு போனாலும் அவனால உங்களை கெடுக்க முடியலன்னா கூட அவனுடைய மன தாக்கம் ஒண்ணு இருக்குல்ல, இப்ப என்னால முடியல, என்னைக்கா இருந்தாலும் உனக்கு இருக்கியா அப்படின்னு அவனுடைய பார்வை, அதுதான் எட்டாம் இடம்.
ம்
அவனால அந்த செயலை செய்ய முடியாது, ஆனா அந்த தாக்கம் அவனுக்கு இருக்கும். உன்னை விடக்கூடாது அப்படின்ற தாக்கம் இருக்குமே கண்டி, ஆனா அவனால எதுவும் செய்ய முடியாது. நீ கம்பி உன்னை போட்டு கம்பியில பாக்ஸ்ல வச்சுட்ட, நாலு சைடும் கம்பி. நீ மனசுல நினைக்கலாம், உன்னுடைய வக்ர பார்வை எட்டாம் இடத்துல இருக்கு, நீ ஒன்பதாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்தை பாக்குற, ஆனா நீ எட்டாம் இடத்துல இல்ல, எட்டாம் இடத்தை பாக்குற. அப்போ உன்னுடைய எண்ணம் எப்படி இருக்குன்னா, உன்னை செஞ்சிடற அப்படின்னு இருக்கும். ஆனா உன்னால செய்ய முடியாது. ஏன்னா நீ செய்ய முடியாத அளவுக்கு இறைவன் உன்னை கட்டம் கட்டிட்டான்.
ம் ம்
அதனால நீ இன்னும் என்ன ஒண்ணும் பண்ண முடியாது. அதனால இந்த கடகராசி என்பவர்கள் பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சார் ஜோதிடத்துல ஒவ்வொருவரும் அவர்கள் அவர்களுடைய அனுபவத்தில் ஒவ்வொரு மாதிரி ஒரு பலனை சொல்வார்கள்.
நிச்சயமா நிச்சயமா.
அனைவர் சொல்வதும் உண்மைதான், அதுல எந்த விதமான மாற்று கருத்து இல்லை சார். ஒருத்தர் கிழமையை வச்சு சொல்லுவார் சார், லைஃபே சொல்லுவார்.
ம்
ஒருத்தர் லக்னத்தை வச்சு சொல்லுவார், லைஃபே சொல்லுவார். ராசியை வச்சு சொல்லுவார், லைஃபே. சார் எதுவுமே இல்லாம போட்டுக்கிற ட்ரெஸ் வச்சு கிரகத்தை வச்சு ஒருத்தர் சொல்றாரு சார், அவ்வளவு பர்ஃபெக்டா இருக்கு.
ஆ ஆமா ஆமா. ம்
சார் உட்காந்து டீ கடையில் சாப்பிட்டு இருக்கும்போது அந்த கடை பேரை வச்சு பலன் சொல்ற கரெக்டா இருக்கு.
ம்.
அவர்கள் அவர்களுடைய அனுபவத்தில் அவர்கள் அவர்கள் கடந்து வந்த பாதை எல்லாமே ஒண்ணுதான் சார். நாலு ஒண்ணு போட்டாலும் நாலு தான், ரெண்டு பிளஸ் ரெண்டு நாலு தான், மூணு பிளஸ் ஒண்ணு நாலு தான், அஞ்சு மைனஸ் ஒண்ணு நாலு தான்.
ஒண்ணு நல்லது. ம்.
இதுல எந்த கால்குலேஷன் எடுத்தாலும் ரிசல்ட் நம்மளுக்கு நாலு தான்.
ம்.
அதே மாதிரிதான் நானும் இதை சொல்றேன். இந்த ஆங்கிள் நான் சொல்ற ஆங்கிள் கொஞ்சம் வித்தியாசமா உங்களுக்கு தெரியலாம், ஆனா ரிசல்ட் ஒண்ணுதான்.
ம்.
நீங்க பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. எட்டாம் அதிபதி கெட்டு போயிட்டா கவலைப்படாது. சரி சார், தலை மேல நான் பாரத்தை சுமந்து நேகிறேன், என்னதான் சார் பண்றேன், என்னதான் எங்களுக்கு எப்பதான் தீர்வுனா, இதுக்கு ஒரு தீர்வு சொல்றேன். முல்லை முள்ளால் எடு என்பது போல் ஒரு இடத்துல மட்டும் சிவபெருமான் தலை மேல பெருமாள் நிக்கிறார்.
ம். ம்.
சிவபெருமானுக்கே சும்மா இருக்கு சார். அவங்க தல வரலாறு எப்படி வேணாலும் சொல்லட்டும், அது வேற விஷயம். ஒரு ஜோதிடனாக ஒரு வாஸ்து நிபுணராக நம் பார்க்கக்கூடிய பார்வையும் நோக்கமும் வேற.
ம்.
சிவபெருமான் தலை மேல பெருமாள் நிக்கிறார், பிரம்மாண்டமா இருப்பார். உங்க தலை மேலையும் சுமை, அவர் தலை மேலையும் சுமை, பிளஸும் பிளஸும் சேர்ந்தா பிளஸ் சார்.
ம்.
அந்த ஆலயத்துக்கு போய் உங்களுடைய நேரத்தை சார், ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பத்தஞ்சு நிமிஷம் கண்டிப்பா இருக்கணும், ஒன்னே முக்கால் மணி நேரம் இருக்கணும். ஒன்றரை மணி நேரம் ஒரு முகூர்த்தம் சார், ஒன்றரை மணி நேரம் கடந்தே தீரணும் ஒரு கோயிலுக்கு போனீங்கன்னா.
ம்.
அப்போ இந்த ஆலயத்துக்கு நீங்க கடகராசிக்காரர்கள் போயிட்டு வாங்க, ஒரு பெரிய மாற்றம் ஏற்படும்.
நிச்சயமா. எந்த ஆலயம் சார்? இப்ப குருன்னு கேட்பாங்க நம்ம ஆளுங்க, எந்த ஆலயம் சொல்லுங்க அப்படிம்பாங்க.
அதாவது சிவன் மேல் பெருமாள் நிற்கக்கூடிய ஒரு ஸ்தலம் என்றால் நம்ம பெங்களூர் பைபாஸ்ல காவேரி பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் வரும்.
ம். ம்.
அந்த ஊருக்கு பக்கத்துல திருப்பாற்கடல் அப்படின்னு ஒரு ஊர் சார்.
ம். ம்.
திருப்பாற்கடல். அந்த பைபாஸ்ல இருந்து நீங்க போனீங்கன்னா ஸ்ரீபெரும்புத்தூர், ஸ்ரீபெரும்புத்தூரை தாண்டிங்கன்னா ஆற்காடு, ஆற்காடை தாண்டிங்கன்னா வேலூர்.
ம்.
இந்த ஆற்காட்டுக்கும் வேலூருக்கும் இடையே அந்த காவேரி பாக்கம் அப்படின்னு ஒரு ஊர் வரும்.
ம்.
அந்த காவேரி பாக்கத்துல இருந்து லெப்ட் திரும்பினீங்கன்னா, ரைட்டு திரும்பினீங்கன்னா சோளிங்கர் போயிடும்,
ம். நரசிம்மர் கோவில். ஆ.
நரசிம்மருக்கு போயிடுவீங்க.
ம்.
லெப்ட் திரும்பினா திருப்பாற்கடல்னு போர்டு வச்சிருப்போம், ஒன்றரை கிலோமீட்டர் சார்.
ம்.
உள்ள போனீங்கன்னா சார் திருப்பதி பெருமாளை அப்படியே நீங்க லைவா பார்க்கக்கூடிய ஒரு கோவில்.
ம். ம்.
அந்த இடத்துல சிவன் மேல பெருமாள் நிற்பார். அந்த சுமையை அவர் தாங்கிக்கிறார். நீங்களும் சுமை தூக்கி சிவனும் சுமை தூக்கி ரெண்டு பேரும் ஒன்னா சங் சந்திச்சுக்கிறீங்க. அங்க என்ன ஆயிடுது அப்படின்னா ரெண்டு பேரோட அம்பும் ஒரு இடத்தில் மோதி கீழே விழுற மாதிரி பிளஸும் பிளஸும் சேர்ந்து மைனஸ்
சூப்பர், சூப்பர், சூப்பர். அதுல இருந்து ரிலீஃப் ஆயிருவாங்க.
ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் ஆவாங்க சார்.
சூப்பர்.
சார் ஆனா ஆத்மார்த்தமா போகணும்.
ம்.
ஓ என்னடா போய் தான் பார்ப்போமே சார். நம்மளுடைய சரணாகதி மட்டும்தான் நம்மளை வெற்றி அடைய செய்யும் சார். இப்போ நான் ஒரு ஜோதிடரா இருந்தா கூட யாரோ ஒருத்தவங்க சம்பந்தமே இல்லாத ஒரு விஷயத்தை, அவங்களுக்கு ஜோதிடமே தெரிய வேணாம், அவங்க ஒரு விஷயத்த சொன்னா நான் அப்படியே கேட்பேன்.
ம் ம்
ஏன் எதுக்குன்னு சார், நம்மளுக்கு ஜோதிடம் தெரிந்தால் நம்ம ஜோதிடத்துல மட்டும்தான் நமக்கு தெரியும். நம்மளுக்கு தெரியாத விஷயங்கள் எவ்வளவு இருக்கு,
நிறைய இருக்கு சார், நிறைய இருக்கு. நம்ம இந்த சேனல் ஆரம்பிச்சு நிறைய பேர் அப்படி பார்த்துருக்கேன்.
எவ்வளவு விஷயங்கள் புதைஞ்சு போயிருக்கு சார். நம்மளுக்கு ஜோதிடம் சார்ந்த விஷயம் நம்மளுக்கு தெரியும், வண்டி சார்ந்த விஷயம் மெக்கானிக் தெரியும் சார். இந்த வீட்டுக்கு என்ன பெயிண்ட் அடிச்சா நல்லா இருக்கும்னு பெயிண்டருக்கு தெரியும். அப்ப அவங்கவுங்க துறையில அவங்கவுங்க கில்லி, அதுல எந்த மாற்றமும் கிடையாது. நம்ம என்னதான் வந்து ஜோதிடம் தெரிந்திருந்தாலும் அந்த ஜோதிடம்ன்ற ஒரு விஷயத்தை வெளியே கொண்டு வந்து ஒரு விஷயத்த மக்கள் பார்க்குற அளவுக்கு செய்யறது வந்து ஒரு எடிட்டர், ஒரு கேமராமேன், அவங்களுக்கு ஒரு விஷயம் தெரியும்.
ம். ஆமா, ஆமா.
எல்லாருக்குமே ஒரு ஒரு விஷயம் தெரியும் சார். சார் இந்த லைட்டு, இந்த ஷூட்டு, இந்த இடத்துக்கு இந்த சட்டை எடுக்காதுன்னு ஒருத்தவங்க சொல்றாங்களே, அவங்க சொல்றதை நம்ம கேட்கறோம்ல, ஒரு வகையில அவங்க நம்மளுக்கு குரு தானே.
ஆமா, ஆமா. ஆமா, ஆமா, ஆமா. ம்.
அப்போ சரணாகதியா ஒருத்தவங்க சொல்றதை நம்புறவங்களுக்கு நடக்கும் சார்.
நிச்சயம்.
ஜோதிடமே தெரியாதுன்னா கூட இப்ப கடகராசினியர்களே நீ இந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உண்மையிலே நல்லா இருக்கும்னு ஒருத்தவங்க சொல்றாங்கன்னு வைங்களேன், அந்த வார்த்தையை நீங்க நம்பி பாருங்க, அந்த வார்த்தைக்காக இறைவன் உங்களை நல்லா வச்சிருப்பார். ஏன்னா ஏன் சொல்றேன்னா, கடகம் நொந்து போச்சு சார். அவங்களுக்கு இங்க போனா மாறிடுமான்ற ஒரு கேள்விக்குறியில வந்து நின்றுட்டு இருப்பாங்க. ஏன்னா கடந்த ஒரு ரெண்டரை வருஷமா அஷ்டம சனி, இப்ப அஷ்டமத்துல ராகு வேற. இவங்க ஒரு கேள்விக்குறியில வந்துட்டு இருப்பாங்க, இவ்வளவு அடி வாங்கிட்டுமே மறுபடியும் மாறுமா, இவர் போய் ஒரு கோயில் சொல்றாரு திருப்பாற்கடல்ல அப்படின்னு நீங்க யோசிக்காதீங்க. இந்த டைம்ல ஏகப்பட்ட வீடியோ யூடியூப்ல இருக்கும்போது இந்த வீடியோ உங்க கண்ணுல ஏன் மாட்டணும்?
ம்.
காரணம் ஏதோ ஒண்ணு இருக்கும்.
ம்.
அப்ப நீங்க ஏன் கடகராசியா பிறக்கணும்?
ம்.
அப்போ திருப்பாற்கடல்ல இருக்க பெருமாள் உங்களை அழைக்கிறார்.
ம்.
அதுதான் இறைவன் உங்களுக்கு கொடுக்கின்ற ஒரு சகுனம், ஒரு சமீட்சை, ஒரு நிமித்தம். அங்க போய் நீங்க காலை வைங்க, உங்க வாழ்க்கை மாறும். சிவனே ஒரு சுமை தூக்கியா இருக்காரு, நீங்களும் ஒரு சுமை தூக்கியா இருக்க. உங்களுடைய வலி அவருக்கு தான் சார் புரியும், நம்மளுக்கு புரியாது.
ம். ம்.
ஒரு சுமை தூக்கி மாரி நீங்க சுமந்து கொண்டு குடும்பத்தை சுமந்து கொண்டு ஓடுகின்ற உங்களுடைய வலி வேதனை என்று என்னவென்று அங்க இருக்க இறைவனுக்கு புரியும்.
நிச்சயமா, நிச்சயமா.
வலி ஒரு பெண்ணுடைய வலி பெண்ணுக்கு தான் புரியும் சொல்லுவாங்க சார்.
ம், ம்.
ஒரு ஆணுடைய வலி ஆணுக்கு தான் புரியும், ஒரு ஏமாந்தவனுக்கு தான் ஏமாந்தவனுடைய வலி புரியும். ஒரு சுமை தூக்கின்றவனுக்கு சுமை தூக்கி இருக்கக்கூடிய கடவுளுக்கு தான் சார் அது புரியும்.
நிச்சயமா.
அங்க போனாங்கன்னா அவங்களுக்கு பெரிய லெவல் மாற்றம் கிடைக்கும் சார், ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் கிடைக்கும்.
நிச்சயம்.
பயப்பட வேணாம்.
நிச்சயமா. இப்ப நம்ம உறவுகள் வரிசையா கொஸ்டின் கேட்பாங்க. ஒரு கொஸ்டின் ஒரு அம்மா கேட்டுட்டே இருப்பாங்க. ஆண்கள் மட்டும் சொல்றீங்களே பெண்கள் சொல்றது இல்லையா, ஆண்கள் மட்டும் சொல்றீங்களே பெண்கள் சொல்றது இல்லைன்னு. இது ஆண்கள் பெண்கள் எல்லாத்துக்கும் பொதுவான விஷயம் தான்.
ஆமா, எல்லாத்துக்குமே பொதுவான விஷயம் சார்.
ம்.
நான் தான் சொல்றேனே, கடகராசியில ஒரு பெண்ணுன்னா விஆர்எஸ் வாங்க மாட்டாங்க. அம்மா போய் உட்காருமா, நான் சமைச்சாகணும், நான் தான் பரிமாறுவேன்.
ம். அதனாலதான் முதல்ல எடுத்து பெண்ணை சொன்னது சந்தோஷப்பட்டேன்.
முதல்ல சொல்லிட்டது பெண்ணை சொல்லிட்டேன்.
ஆ, இல்லைன்னா இவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆண்களுக்கு மட்டும் சொல்றீங்க பெண்கள் சொல்றீங்க. இது ரெண்டு பேத்துக்கு பொதுவான இதுதான்.
ஆமா, பொதுவான விஷயம்.
நீங்க ஆணா இருந்தாலும் பெண்ணா இருந்தாலும் அந்த கோயிலுக்கு போயிட்டு வாங்க, உங்க விடிவு காலம் நல்லா இருக்குன்றீங்க.
ஆமா சார், இம்மிடியட்டா ஒரு தொண்ணூறு நாள்ல நிச்சயமா ரிலீஃப் ஒண்ணு கிடைக்கும் சார்.
ரிலீஃப் ஆயிரும். சூப்பர்.
யாரா எந்த கடகராசி எந்த மாதிரியான பிரச்சனை இருக்குது சார், நீங்க உங்களுடைய சுமை தூக்கியுடைய வலியை அங்க இருக்கக்கூடிய சிவனும் பெருமாளும் அறிவார்கள். ஏன்னா அவங்களுக்கு தெரியும்.
நிச்சயமா,
அதான் உண்மை.
நிச்சயமா சார். நெஞ்சார்ந்த நன்றிகள் சார். சுகமே சொல்க சார்.
நன்றி சார்.